2 ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கணும். சுருளிப்பட்டை சின்ன பீஸ் 2 பீஸு, கிராம்பு 2 பீஸு போட்டு தாளிச்சுக்கணும். நாலு பச்சை மிளகாய், 3 வெங்காயம், 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு, கேப்சிகம் 1, ஒரு தக்காளி, புதினா கொஞ்சம், மல்லி கொஞ்சம். நல்லா கிண்டிக்கிறணும். அரை வேக்காடு நல்லா வேக வச்சிடணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ சிக்கனை போட்டுக்கிற வேண்டியதுதான். சிக்கன் 3/4 கிலோ. நல்லா சிக்கனை பரட்டி விட்டுக்கணும். மல்லித்தூள் 1.25 ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், ஜீரகம் தூள் 1/4 ஸ்பூன், மிளகுத்தூள் 1/4 ஸ்பூன், பாஸ்தா மசாலா 2 ஸ்பூன், உப்பு தேவைக்கான உப்பு, கல் உப்பு போட்டுக்கணும். நல்லா ஒரு பிரட்டு பிரட்டிக்குங்க. பிரியாணி மசாலா 1/4 ஸ்பூன், சோம்பு 1/4 ஸ்பூன், அரைச்ச தக்காளியை ஊற்றிக்கணும். தயிர் 2 ஸ்பூன் ஊற்றிக்கணும். சிக்கன் பாஸ்தா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி, பூரி எல்லாம் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.